முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், முல்லைத்தீவை பார்த்தேன்.
Welcome, welcome. Thank you, thank you so much.
என்னவோ யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவசமும் விடைகொடு எங்கள் நாடே. இந்த படத்தை தொடங்கி வைக்கிறோம். தம்பி கூட வந்த தம்பி யாரு?
ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையம் அங்கே நிற்கிறோம் வந்து. அதாவது என்ன பார்க்க போகிறோம் என்றால், எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு இரண்டாவது அடையா வந்து வைரமுத்து சார் வந்து எங்களோட யாழ்ப்பாணத்துக்கு அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இன்றைக்கு வருகை வந்துக்கிறாரு. அவர் மட்டும் அவர் மட்டும் இல்லை, நடிகர் ரஞ்சித் சார், மற்றது சிங்கம்புலி காமெடி எல்லாம் வந்து செய்வார், அவர் எல்லாம் வந்திருக்கணும். அவன் வரப்பு வந்து என்ன மாதிரி வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். என்னதுக்காண்டி வரையணும் என்றால், அதாவது மில்லர் திரைப்படத்தின் ஒரு தொடக்க விழா அழைப்பிலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வந்திருக்கணும். அது சம்மந்தமாக வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நிறைய பாதுகாப்பு ஆக்கெல்லாம் தெரியும் பாருங்க. இப்போ வைரமுத்து சார் இப்போ வந்துட்டார்.
யாழ்ப்பாணத்தின் பாஸ்கரன் கந்தையா படம் தயாரிக்கிறார். மில்லர் என்ற தலைப்பு வைத்திருக்கிறார். அந்த படத்தின் தொடக்க விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன். கலையும் மொழியும் வளரக்கூடிய சூழல் யாழ்ப்பாணத்தில் இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். ஒரு அனுபவம் மிக்க இனமாக தமிழ் இனம் மேலோங்கி நிற்கிறது. அந்த அனுபவங்கள் படமாகும் என்று நம்புகிறேன். மனதில் வலியும் மார்பில் தழும்பும் உள்ள இனம் கலையிலும் மேலோங்கி நிற்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த படத்தை தொடங்கி வைக்கிறோம், வெற்றி பெறும் என்று நம்புகிறோம். வாழ்த்துக்கள்.
ஆ சார்,
வாழ்க.
ஓகே, எடுத்து என்ஜாய் பண்ணிடணும்.
மகிழ்ச்சி எல்லாரையும் பார்த்து.
பார்த்தீங்களா, இவரை பார்க்குறதுக்கு சான்ஸ் கிடைச்சது எங்களுக்கு பெரிய ஒரு விஷயம் உண்டு.
இந்த வண்டி தம்பி கூட வந்த தம்பி யாரு? ஓ, இங்க வந்துட்டீங்களா?
ரவி அண்ணா.
உங்கள் கனவு நனவாகிவிட்டது. இன்னொரு கனவும் நனவாகும், கலைக்கனவும் நனவாகும். வாழ்த்துக்கள்.
யாழ்ப்பாண வருகை உங்களுக்கு இது எத்தனை தரம்? அதை பற்றி என்ன நீங்க உளமாற சொல்றீங்க?
இது இரண்டாம் தரம் வருகிறேன். முதல் முறை வருகிற போது நிறைய வலிகளோடு வந்தேன். எல்லா இடங்களையும் பார்த்தேன், தமிழர்களை சந்தித்தேன், முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், முல்லைத்தீவை பார்த்தேன். அந் அந்நாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்களுடைய அழைப்பை ஏற்று நான் யாழ்ப்பாணம் வந்திருந்தேன். இப்போது கலைப்பயணமாக வந்திருக்கிறேன். இரண்டுக்கும் மாறுபாடும் வேறுபாடும் இருப்பதாக உணர்கிறேன்.
இந்த படத்தை நீங்கள் பாட்டு ஏதாவது எழுதுறீங்க?
இதுவரைக்கும் எனக்கு தகவல் இல்லை.
இனிமேல் தகவல் வரும் போல இருக்கு.
நான் யார்
இனிமேல் தகவல் வரும் போல இருக்கு.
தகவல் வந்தால் எழுதலாம். ஒரு ஈழப்படத்திற்கு பாட்டெழுதுவது மகிழ்ச்சி அல்லவா? விடைகொடு எங்கள் நாடே என்று கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் பாட்டெழுதியது போல இன்னும் நல்ல பாடல்கள் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். என்னவோ யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவசமும் ஒரு துயரமும் கலந்து கலந்து வருகிறது. அது என்னால் உணர முடிகிறது. என் சொற்கள் கூட வழக்கமான சொற்களாக வெளிவர தயங்குகின்றன. அதை சொல்ல முடியாது, அதை உணரத்தான் முடியும். அதை சொற்களில், பாடல்களில், வசனங்களில், கதைகளில் உணர்த்துவதற்கு வாய்ப்பு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
எதிர்காலத்துல மலைக்குளங்களோட நீங்க வேலை செய்யணும்.
பார்த்தீங்களா மக்களே, வைரமுத்து சாரும் வந்துக்கிறாருன்னு சொல்லிக்கலாம் பெரிய ஒரு விஷயம் உண்டு. நாங்கள் வந்து எதிர்பார்த்து நாங்கள் தான் வைரமுத்து சாரும் வருவான்னு சொல்லி, ஆனால் இப்படி பக்கத்தில் நாங்கள் பார்ப்போம்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ரொம்ப சந்தோஷம். அடுத்தது எஸ் ஜே சூர்யா சார் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு நிற்கிறாரு, அதை நாங்கள் பார்ப்போமா. அடுத்தது பாருங்க, ரஞ்சித் சார் வராரு.
வணக்கம் சார். வணக்கம். யாழ்ப்பாண வருகையை பற்றி உங்களுடைய கருத்து? அடுத்து உங்களோட படம் என்ன, அதை பற்றி சொல்லுங்க.
ரஞ்சித் சார் வராரு, நிற்கிறாரு.
யாரை வச்சு எழுதிட்டு இல்ல, ஓகே. இது எங்கட பாயாசம் மாமா வர. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த வராது பாயசம் வேறு.
யாழ்ப்பாண வருகையை பற்றி என்ன சார்?
இது ரொம்ப மகிழ்ச்சி. முதல் டைம் இலங்கைக்கு வரோம், ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, நல்ல ஸ்டைலா வந்துருக்கீங்க மாசா.
உங்களை பார்த்தா எங்க சந்தோஷமா இருக்கு ரொம்ப.
ஆ ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அப்படியா?
அடுத்த ப்ரோக்ராம்
அந்த அந்த பாயாச டயலாக் மட்டும் உங்களுக்காண்டி. அருக அருக அந்த அந்த
இப்போ யாழ்ப்பாணத்தில் வெளியே போனால் பாயசம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு, எல்லாம் இருக்கு.
இப்போ சாப்பிடுவோமா?
நிதில் நிதில் வாங்க.
ரஞ்சித் சார், சார் வணக்கம். வணக்கம் சார். ஓகே,
வணக்கம் சார். என்ன மாதிரி யாழ்ப்பாண வருகை பற்றி?
ஒன்று போகிறாரு, அவங்க கொஞ்சம் பிஸியாக நிற்கிறாங்க.
என்ன பண்ண
ரஞ்சித் சாரை பார்த்தீங்களா? எத்தனை படத்துல வில்லனா நடிச்சிருப்பாரு, ஹீரோவா நடிச்சிருப்பாரு.
Welcome, welcome, welcome. Thank you, thank you so much.
ரொம்ப ஹக் பண்ணி அவங்கள வரவேற்கணும் பார்த்தீங்களா? சாருக்கு வயசாயிடுச்சு, ஆனா அவர் இப்பவும் ஸ்மார்ட்டாக தான் இருக்கிறாரு ரஞ்சித் சார். ஓகே,
அது
உங்க மண்ணில் இந்த படைப்புகள் வாரத்துக்கு எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
இது ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். நிறைய நம்ம பார்க்குறோம் உலக லெவலில்.
நேரா பார்க்க நீங்க அழகா இருக்கிறீர்கள்.
அப்படியா?
அப்படியா
இது உங்களுக்கு தனியாக நான் கவனிக்கிறதா கவனிச்சாரேன்.
அப்படியா? அது சரி,
ஒரு சந்தோஷமான விஷயம், இங்க ஒரு படைப்பு வருது, அதை நீங்க தொடக்கி வைக்க வர்றீங்க.
ஓகே, ரொம்ப நன்றி. ஆமாம் ஆமாம், இல்லை கண்டிப்பாக நம்ம அங்கே நம்ம நிறைய தடவை ஆசைப்பட்டோம், இது இன்றைக்கி நடந்திருக்கு, அவ்வளோதானே. வேறு இது என்ன இருக்குது, அங்கே இருக்கும் இங்கே இருக்கும். ஏன்னா ஒரு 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 இருபத்தஞ்சி
எல்லாம்
எல்லாம் உண்டு தான்.
கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் தான்.
ம்
We are friends, we are brothers, we are love. Thank you.
Thank you sir.
சரி, நன்றி.
Okay okay, நாம அடுத்தது நம்மளுடைய வில்லன் என்று சொல்லலாம், சரியா? அவர்தான் பார்க்க போகிறோம். நமக்கு பிடிச்ச முக்கியமான ஒரு வில்லன் எஸ் ஜே சூர்யா.
சாப்பாடு இருக்கு.
அவர் வந்து வர வைக்கிறதுக்கு இன்னும் நிறைய பேர் நிற்கணும். மன்னிக்கணும் உறவுகளே, அதாவது எஸ் ஜே சூர்யா சார் வந்து இங்கே வாரன்னு தான் நாங்களை நம்பி வந்து நாங்கள். ஆனால் அவர் இப்போ தற்போது வரையில, இதுக்கு அடுத்த ஃப்ளைட்டில் வரலாம், சம்டைம் வந்து கொழும்பு மூலமாக வரலாம். அதால் இப்போ வைரமுத்து சாரும் மற்ற சிங்கம்புலி அவரும் மற்றது ரஞ்சித் சார் அவர் தான் வந்திருப்பார். மற்ற வேறு ஒரு ஆளும் வந்தவேல். அந்த காணொலி பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. மற்றது எஸ் ஜே சூர்யா சார் சந்திச்சா கண்டிப்பாக வந்து அதை பற்றின வீடியோ போடுவோம். நன்றி.